Tamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய பரபரப்பு செய்திகளில் முதன்மையானது நடிகரும் அரசியல்வாதிகளும் பரபரப்பு அரசியலுக்கு பஞ்சமில்லாத நடிகர் mansoor alikhan மகன் கஞ்சா வழக்கில் கைது. இது பரபரப்பாக பேசப்படுகிற செய்தியாக இருக்கிறது. இதற்கு முன்பு ஒரு மாதங்களுக்கு முன்பு முன்னாள் டிஜிபி ரவீந்திரநாத்தினுடைய மகன் ஹெராயின் வழக்கில் கைது. நடிகரும் பரபரப்பு அரசியல்வாதியும் இன்னும் சொல்ல போனால் ஒரு 30 ஆண்டு காலம் தமிழக அரசியலில் பல சர்ச்சை கருத்துக்களை கொளுத்தி போடுகிற, சினிமா படம் எடுக்கிற பொழுது வெள்ளை சீலை கட்டிய பெண்ணை முன் நடமாட விடுவார், பூனையை வடக்கிலிருந்து தெற்கு ஓட விடுவார். இப்படியான நடிகர் தான் mansoor alikhan. mansoor alikhan மகன் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டார் என்கின்ற செய்தி தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பார்க்கப்பட்ட பொழுது முன்னாள் டிஜிபி ரவீந்திரநாத் மகனும் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக் போதை பொருள் கடத்தல் வழக்கில் திகார் செயலில் அடைபட்டு கிடக்கிறார். இப்படி திமுக அண்ணா திமுக கஞ்சா அஞ்சலை அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைபட்டு கிடக்கிறார். இப்படி அரசியல்வாதிகளுக்கும் கஞ்சா கடத்துவதும் ஹெராயின் கடத்துவதும் மெட்டமைன் கடத்துவதும் பெத்தமெட்டைன் கடத்துவதும் ஹெராயின் கடத்துவதும் இப்படி போதைப் பொருள்கள் வியாபாரம் என்பது கல்லூரியிலிருந்தே ஆரம்பிக்கப்படுகிறது. கல்லூரியினுடைய தளாளர் சாராய உடையார் ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய வேந்தர் மரணமடைந்து விட்டார், ராமசாமி உடையார். அதே போன்று 15க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் நடத்துகிற JPR groups of education trust, Panimalar JPR, இப்படி பல நிறுவனங்களை நடத்துகிற ஜேபிஆர் உடைய மகள்கள். ஜேபிஆர் முன்னாள் சாராய வியாபாரி, கள்ளச்சாராய வியாபாரி. கள்ளச்சாராய வியாபாரிகள் எல்லாம் கல்வி தந்தைகளாக மாறிய பொழுது அதே கல்லூரியில் மாணவன் கஞ்சாவை சக மாணவனுக்கு கடத்தி கொண்டு வந்து விற்பதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. அரசியல்வாதி, டிஜிபி மகன் இவர்களெல்லாம் சக கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சாவையும் ஹெராயினையும் போதைப் பொருள் பெத்தப்பட்ட பைன் போன்ற பொருள்களை சர்வசாதாரணமாக கல்லூரி முழுக்க மாணவர் மாணவிகள் அத்தனை பேரிடமும் தீர்க்கமர நிறைந்து கிடக்கிறது. சரி, கல்லூரிகளிலே இது நீர்க்கமர நிறைந்து கிடக்கிறது என்றால் திரைப்படத்துறையிலே மீத மிஞ்சி கிடக்கிறது. சுசித்ரா அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நடக்கிற பார்ட்டி அனைத்து பார்ட்டிகளிலும் வெள்ளித்தட்டிலே வைத்து அந்த போதைப் பொருள் பெத்தப்பட்ட பைன் அந்த பவுடரை தொட்டு ருசிக்காத நடிகர்களே கிடையாது, நடிகைகளே கிடையாது. காவல்துறைக்கு என்ன வேலை? காவல்துறை கல்லூரி பக்கமும் போவதில்லை, திரைப்பட நடிகர் வீட்டு பக்கமும் போவதில்லை. கஞ்சா வியாபாரம், போதை வியாபாரம் பெருகி கொண்டே போகிறது. கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு தாம்பரம் கமிஷனர் SRM பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு காவல்துறையை நிறைய நிறுத்தி ஒரு பெரிய ரெய்டு பண்ணுறார். அதில் அனைத்து மாணவர்களுடைய புத்தக பைகளிலே, இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய அந்த பயண பேக்குகளில், அனைவருடைய பேக்குகளிலும் கஞ்சாவும் போதைப் பொருளும் பெத்தப்பட்ட பயணம் இருந்து எடுக்கப்பட்டதை நீங்கள் நாடே அறியும். ஒரு அதிகாரி, அதுவும் அந்த வட இந்திய அதிகாரி, யாரும் கட்டுப்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகள் இல்லை, மேல் மட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் இல்லை, ஐஏஎஸ்கள் இல்லை, ஐபிஎஸ்கள் இல்லை. அதனால் அந்த தாம்பரம் கமிஷனர் SRMக்குள் போலீஸ் படையோடு புகுந்து ஹாஸ்டலில் மாணவர்கள் பைகளிலும் மாணவிகள் பைகளிலும் போதை பொருள் எடுக்கப்பட்டது. உணவுப் பொருள் இருக்கிறதோ இல்லையோ, அல்லது கொறிக்கக்கூடிய ஸ்நேக்ஸ் பொருள் இருக்கிறதோ இல்லையோ, அனைவருடைய பைகளிலுமே போதை பொருள் இருக்கிறது என்பது ஒரு அதிர்ச்சிக்குள்ளான செய்தி. பெற்றோர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளான செய்தி. இந்த மாணவர் மாணவியர் அத்தனை பேருமே மது பழக்கத்துக்கு அடிமையானவர்கள். மது குடிக்காத ஆண்களும் பெண்களும், இன்னும் சொல்ல போனால் கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் சனி ஞாயிறு போன்ற நாட்களில் அத்தனை பேரையும் கார் இருக்கிறவன் காரில், இருசக்கர வாகனம் இருக்கக்கூடிய அப்பாச்சி போன்ற மிகப்பெரிய வசதியானவர்கள் பயன்படுத்தக்கூடிய 3 லட்சம் 4 லட்சம் மோட்டார் சைக்கிளில் தன்னுடைய காதலிகளோடு பாண்டிச்சேரியில் அத்தனை பேரையும் பார்க்க முடியும். பாண்டிச்சேரி அறைகள் முழுக்க நிறைவடைந்து விடும். பீச்சுகள் முழுக்க சென்னை வாசிகளுடைய கூட்டமாக தான் இருக்கும். கல்லூரி மாணவர் மாணவிகளுடைய கூட்டம் தான். அங்கே விபச்சார வழக்கு பதிவு செய்யப்படாது, மது குடித்த வழக்கு பதிவு செய்யப்படாது. பிரெஞ்சுக்காரன் இருந்த காலத்தில் பிரெஞ்சுக்காரன் அப்படியே விட்டுட்டு போயிட்டான். இன்று வரை அது ஒரு சுற்றுலா பயணிகளுடைய மாநிலமாக இருக்கக்கூடிய காரணத்தினால சனி ஞாயிறில் மாணவர் மாணவிகள் சீரழிவு கலாச்சாரம் ஆரம்பிக்கிற இடமே பாண்டிச்சேரியினுடைய அறைகளில் தான், உல்லாச விடுதிகளில் அறைகளில் தான். அவள் திருமணத்திற்கு முன்பே தன்னுடைய காதலனோடு குடும்பம் நடத்த ஆரம்பித்து விடுகிறாள். அவள் உடல் உறவு என்பது மிக சாதாரணமாக, கருக்கலைப்பு என்பது மிக சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடமாக மாறி போய்விடுகிறது. சரி, இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய பேராசிரியர்கள், கல்லூரி வார்டன்கள், அறை விடுதியில் இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர்கள், பேராசிரியர்கள், துணைவேந்தர்கள் என்ன செய்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை பெற்றோர்கள் எழுப்புகிற பொழுது பல கல்லூரிகளிலே பல மர்ம மரணங்கள் நடக்கிறது. அந்த கல்லூரியில் நடக்கக்கூடிய மர்ம மரணங்களை வெளியே சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் SRM பத்திரிகையாளர் மன்றமாக அது அங்கு ஒளிர்கிறது. தகப்பன் தாய் இரண்டு பேரும் தன்னுடைய மகள் படித்து கொண்டிருக்கிறாள், மகன் படித்து கொண்டிருக்கிறான், கல்லூரியிலே பட்டதாரியாக பொறியாளராக மருத்துவராக வருவான் என்ற கனவிலே லட்ச லட்சமாக கொட்டி கொடுக்கிறார்கள். ஆனால் அனைத்து கல்லூரிகளிலுமே சீரழிவு கலாச்சாரம் உச்சபட்சத்தில் இருப்பதனுடைய வெளியீடு தான் டிஜிபி, முன்னாள் டிஜிபி ரவீந்திரநாத்துடைய மகன் போதை வழக்கில் கைது செய்யப்படுகிறார். இப்பொழுது மன்சூர் அலிகானுடைய மகன் போதை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல பேர் கைது செய்யப்பட்ட பொழுது செய்தியே ஆகவில்லை. காரணம், மிக சாதாரண நபர், தொழிலதிபர், இப்படி பல பேருடைய மகன்கள். ஆனால் டிஜிபி ரவீந்திரநாத்துடைய முன்னாள் டிஜிபி ரவீந்திரநாத்துடைய மகனும் mansoor alikhan மகனும் கைது செய்யப்படுகிற பொழுது மீடியாக்கள் எட்டுக்கால செய்தியாக அதை பதிவு செய்கிறார்கள். எந்த கல்லூரியில் அவர் படிக்கிறான், எந்த கல்லூரியில் அவன் இந்த பழக்கத்தை பழகினான், காவல்துறை அதை விரிவாக விசாரணை செய்கிறதா? விசாரணை செய்யவில்லை. முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு இருந்த பொழுது 2000 போதை விற்கக்கூடியவனுடைய வங்கி கணக்கை முடக்கியதாக சொல்லுகிறார். இவர் ஐபி, ரா, FBI போன்ற உயர்ந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புலனாய்வு ஏஜென்சியில் வேலை செய்வதற்கு தகுதியான நபரா இந்த சைலேந்திர பாபு? காரணம், முடக்க வேண்டியதனுடைய வங்கி கணக்கை அல்ல ஐயா சைலேந்திர பாபு அவர்களே.
முடக்க வேண்டியது அவருடைய கஞ்சா வியாபாரத்தை, பெட்டபைன் வியாபாரத்தை, பெத்தட்டபைன் வியாபாரத்தை, அபினுடைய வியாபாரத்தை, பிரவுன் சுகர் வியாபாரத்தை. இப்படி முடக்க வேண்டியது அவனை அல்ல, அவனைத்தான். ஆனால் நீங்கள் முடக்கியது வங்கி கணக்கை. சைபர் 0% அக்கௌண்டில் வங்கி கணக்கை ஆரம்பிப்பதற்கு தெருவுக்கு 4 பேர் ஏஜென்ட்டுகள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள், வங்கியினுடைய ஏஜென்ட்டுகள். சாதாரணமாக ஒரு கஞ்சா வியாபாரி 10 வகையான கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்துகிறான். இது புலனாய்வு காவல்துறை புலனாய்வு புலி ஐயா சைலேந்திர பாபுக்கு தெரியாதா? கண்டிப்பாக. அதற்கு பிறகு கஞ்சா வியாபாரிகள் மீது எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கை ஒன்றுமே இன்று வரை நடக்கப்படவில்லையா? அதுக்குள்ள அரசியல் பூந்து விட்டது. கஞ்சா விற்கக்கூடிய அந்த கஞ்சா வியாபாரியுடைய நடமாட்டங்கள் அந்த பகுதியினுடைய அதிமுக திமுகவுடைய கிளை செயலாளருக்கு தெரியாமல் அவன் கஞ்சா வியாபாரியுடைய நடமாட்டம் இருக்கவே முடியாது அந்த பகுதியில். அதே போன்று அந்த பகுதியினுடைய காவல்துறை ஆய்வாளருக்கு அந்த கஞ்சா வியாபாரி போதைப் பொருள் விற்கக்கூடிய நபருடைய நடமாட்டங்கள் முழுமையாக அத்தனையும் தெரியும் அவருக்கு. அவரும் அவரிடம் தொடர்பில் இருப்பார், மாமூல் வாங்கி கொள்ளுவார். அதனால் அவர்கள் காவல்துறை அதிகாரிகளாலே பாதுகாக்கப்படுகிறார். அதனுடைய மூலம் எங்கே? ஆந்திராவிலிருந்து எப்படி வருகிறது, யாரால் கொண்டு வரப்படுகிறது, எந்த வாகனத்தில் கொண்டு வரப்படுகிறது, எங்கே அது பொட்டலம் கட்டப்படுகிறது, பல பிரிவுகளாக எங்கே பிரிக்கப்படுகிறது, வாட்ஸ்அப் குரூப்பில் யார் யாருக்கு அது சப்ளை செய்யப்படுகிறது என்ற அனைத்து புள்ளி விவரங்களும் அந்த பகுதியினுடைய காவல்துறை ஆய்வாளருக்கு அத்தனை புள்ளி விவரங்களும் தெரியும். ஆனால் அரசுக்கு நேரமில்லை, அதிகாரிகளுக்கு நேரமில்லை, முதலமைச்சர் அலுவலகத்துக்கு அக்கறை இல்லை, உள்துறைக்கு கவனம் இல்லை. காரணம், அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவது எப்படி, கூட்டணி கட்சிகள் உடைந்து போகாமல் மணல் கரிகாலன் மூலம் எப்படி அவர்களை கட்டுப்படுத்துவது, இதை சிந்திப்பதற்கே முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகளுக்கும் நேரம் இருக்கிறது. ஆனால் ஒரு இளம் சமூகம் அழிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நரம்பு தளர்ச்சி நோயால் மது குடிப்பவன், கஞ்சா அடிப்பவன், போதைப் பொருள் உபயோகிப்பவன், அபின் தின்பவன், இத்தனை பேரும் எதிர்காலத்தில் அவன் குடும்பம் நடத்த முடியாது, இனப்பெருக்கம் செய்ய முடியாது. அவனுடைய அத்தனை உடல் உறுப்புகள் அத்தனையும் நீங்கள் பழுதடைந்து விடும். இதை பற்றி எந்த அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் யாருக்கும் 1% கூட கவலை இல்லை. சமூகம் கெட்டு போய் கொண்டிருக்கிறது என்று. கல்வி அத்தனையோ சமூக விரோதிகள் கட்டுப்பாட்டில், கல்வி தந்தைகளாக முன்னாள் சாராய வியாபாரிகள் அத்தனை பேரும் பணம் குவிப்பது தான் தங்களுடைய வேலையே தவிர இளைஞர் சமூகத்தை பற்றியோ அல்லது அந்த மாணவிகள் சமூகத்தை பற்றியோ 1% கூட கவலைப்படுவதற்கு ஆட்களே இல்லை. சாராய உடையார்களும் சாராய ஜேபிஆர்களும் பல ஆயிரம் கோடி நடத்தக்கூடிய கல்வி தந்தைகளாக மாறிவிட்டார். ஜெகத்ரட்சனை போன்ற கல்வி கொள்ளையர்களும் ஏசி சண்முகம் போன்றவர்கள் இவர்களெல்லாம் வேல்ஸ் கல்லூரி ஐசரி கணேஷ் இவர்களெல்லாம் அரசியலிலே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். காரணம், பல ஆயிரம் கோடி பணம் சேர்ந்து விட்டது கல்வியை விற்பதின் மூலம். கல்வியை விற்பதின் மூலம் மாணவர்கள் அவர்களுடைய பள்ளி கல்விக்கூடங்களிலே கஞ்சாவை விற்கிறார்கள். முதலாளி கல்வியை விற்கிறான், அங்கு படிக்கக்கூடிய மாணவன் கஞ்சாவை விற்கிறான். இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் மிக்க காவல்துறை அதிகாரிகள் முதலமைச்சருடைய இலாக்கா மீண்டும் ஆட்சிக்கு வருவது எப்படி, யாரை விலைக்கு வாங்கலாம், யாரை விலைக்கு கொடுக்கலாம், 234 தொகுதிகளிலும் சட்டமன்ற தொகுதிகளிலும் பல கோடிகளை கொண்டு போய் எப்படி பதுக்கலாம், அப்படி பதுக்கி இந்த மக்களுக்கு பணத்தை கொடுத்து எப்படி மீண்டும் ஆட்சிக்கு வரலாம், இந்த சிந்தனைக்கே நேரம் சரியாக இருக்கிறது. மன்சூர் அலிகானோ முன்னாள் டிஜிபி ரவீந்திரநாத் மகனோ நேரடியாகவே கஞ்சா விற்று கொண்டிருக்கிறார்கள், போதைப் பொருள் விற்கிறார்கள். சக மாணவர்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலம் நீங்கள் அத்தனை பேருக்கும் ஏறக்குறைய ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் 100க்கும் மேற்பட்ட குறைந்தபட்சம் வாட்ஸ்அப் குரூப் வைத்திருக்கிறான். எதற்காக? சக மாணவனுக்கு அவன் விரும்புகிற நேரத்தில் போதைப் பொருளை கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஒரு சங்கிலி வலைப்பின்னல் அமைப்பு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்விதான் நமக்கு முன் நிற்கிறது. இது இளைய சமுதாயம் அழிவினுடைய விளிம்பிக்கே போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் mansoor alikhan மகனுடைய அந்த கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிற பொழுது அவனோடு தொடர்பில் இருந்தவன் எத்தனை பேர், அவன் யார் யாரோடு தொடர்பில் இருந்தான், யார் யாருக்கு விற்று கொண்டிருந்தான், அவர் எங்கிருந்து வந்து சேர்ந்தது, இந்த புலனாய்வு முடிவுக்கே வரலை. புலனாய்வு ஆரம்பிச்சா தானே முடிவுக்கே வரும். ஐரோப்பா நாடுகள் கூடிய புலனாய்வு ஏஜென்சிகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஒருவன் ஒரு போதை பொருளை வைத்திருக்கிறான், ஒரு ஹெராயினை வைத்திருக்கிறான், ஒரு பிரவுன் சுகரை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய சங்கிலி வலை தொடர்பு பின்னால் அத்தனையும் அவர்கள் கண்டுபிடித்துவிட்டு ஒட்டுமொத்தமாக அழித்தொழிப்பதற்கு மூலம் 100 பேரை ஒரே நேரத்தில் கைது செய்வாங்க.
அதோடு அந்த வலை தொடர்பு முழுவதாக துண்டிக்கப்படும். ஆனால் இங்கு குடித்த mansoor alikhan மட்டும் கைது செய்யப்பட்டு, அவருடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் mansoor alikhan, mansoor alikhan, mansoor alikhan, Mansoor அலிகான மகன் என்பதனால் மீடியாக்களுக்கு தீனி போடப்பட்டிருக்கிறதே தவிர பல மன்சூர் அலிகானுடைய மகன்கள் மகள்கள் இந்த வழக்கிலே நேரடியாக தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை காவல்துறை உணர்ந்து காவல்துறை இராணுவ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.